வணக்கம். சென்னைராயப்பேட்டை Y W C A மைதானத்தில் மத்திய மாநில ஒருங்கிணைந்த பதிவு பெற்ற ஒப்பந்தர்களின் முதல் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு தலைமை மாநில பொதுச் செயலாளர் பி. சுகுமார் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில தலைவர் எஸ். குணமணி அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக நடிகர் எஸ். வி. சேகர், அகில இந்திய வீரன் அழகு முத்துக்கோன் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் doctor S P Sivaperumal Yadav, K. Natchiappan ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய சங்கத் தலைவர் குணமணி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எங்களுக்கு தனி வாரியம் அமைத்திட வேண்டும். வாரியத்தில் இணைந்துள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் ரூபாய் முப்பது லட்சத்திற்கு குடும்பத்துடன் கூடிய மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். அரசு அங்கீகாரம் பெற்ற ஒப்பந்ததாரர்கள் இயற்கை மரணம், அகால மரணம் அடைந்தால் குடும்பத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் அரசு வழங்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் பிடித்தம் கூடாது, அதனை அரசே செலுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை விலைப்பட்டியல் அனைத்து துறையிலும் செயல்படுவதால் எங்கள் ஒருங்கிணைப்பு சங்க நிர்வாகிகளை உறுதியாக அழைக்க வேண்டும்.
நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் எங்களுடைய குடும்பங்களும் குழந்தைகளும் பின்வருங்காலங்களில் எங்களுடைய சந்ததிகளும் நலனாக இருக்க நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்களை அது பத்து கோரிக்கைகளாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இந்த விழாவை சிறப்பித்த எஸ் வி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து செல்வதாக வாக்களித்துள்ளார்கள். ஆகவே நாங்கள் சின்ன சின்ன முதல்வர் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதால் கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களின் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது. மா நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் செய்யக்கூடியவர். அது நாங்கள் பெருமைக்காக சொல்லவில்லை. சென்னையில் மேயராக இருந்தபோது தமிழகத்தில் அவர் செய்த சாதனைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதே சாதனைகள் தான். ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார். அவர் பார்வையில் சில விஷயங்கள் பட படுகின்ற படுகின்றது இல்லை. ஆகவேதான் இந்த ஒப்பந்ததாரர்கள் மாநில மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயங்கொண்டான் அவர்கள் மூலியம், வெற்றி கொண்டான் நம்ம அவங்க மூலியமும், திரு எஸ் வி சேகர் அண்ணன் அவர்கள் மூலியமும் கொண்டு சொல்ல இருக்கின்றோம் என்பதை எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால், அரசு அதாவது ரூபாய்க்கு ரூபாய்க்கு நாணயம் என்று சொல்கின்றோமே, அந்த நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குதுன்றாங்க. ஒரு பக்கம் அதிகாரிகள், ஒரு பக்கம் ஒப்பந்ததாரர்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த நாணயம் என்ற ஒரு உலகம் இருக்கின்றது, அதுதான் அரசாங்கம். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அரசாங்கம் கர சரியாக இருந்தாலும், ஒப்பந்ததாரர்கள் சரியாக இருந்தாலும், ஒரு சில இடத்தில் அதிகாரிகள் சர்வாதிகார ஆட்சி நடத்துகின்றார்கள். சைட் விசிட் சர்டிஃபிகேட் என்று ஒரு மாயையை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் அவர்கள் பல கோடிகளை வந்து சம்பாதித்து கொண்டு இருக்கின்றார்கள். நாங்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டோம், ஐயா இது வேண்டாம் என்று. அவர்களும் நான் கூறுகிறேன் என்று சொல்கிறார்கள் தவிர இது நாள் வரை அந்த சைட் விசிட் சர்டிஃபிகேட்டை நீக்கப்படவில்லை. எங்களுடைய பிரதான கோரிக்கையே அந்த சைட் விசிட் சர்டிஃபிகேட்டை உடனடியாக நீக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய இந்த மாநில மாநாடின் ஒட்டுமொத்த ஒப்பந்ததாரரின் முழு கோரிக்கையும் அந்த சைட் விசிட் சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டியதுதான். இரண்டாவதாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்கின்றார்கள் அரசாங்கத்தில். இனி வருங்காலங்களில் பதினெட்டு பர்சன்ட் பிடித்தம் செய்ய வேண்டாம். அரசாங்கமே எங்கள் பெயரிலேயோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் நிறுவனத்தின் பெயரிலேயோ அந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிவிடுமாறு நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்றால் அந்த ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு வேண்டாம், அது அரசாங்கமே நேரடியாக செலுத்தி விடட்டும். நாங்கள் நேர்மையாக நிறுவனங்களில் வாங்கிக்கூடிய பில்லுகளை வைத்து பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இரண்டாவது கோரிக்கை, இந்த ரெண்டு கோரிக்கை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக முதல்வருக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம்.
புதிய பணிகளுக்கு ஒப்பந்தம் கோரும் முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஆன்லைன் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் நிலுவையின்றி பணத்தை தர வேண்டும். அதேபோல் ஒப்பந்ததாரர்கள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் முன்பே பணிகளை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக் கொள்கிறோம். பேக்கேஜ் ஒப்பந்த முறை நீக்கப்படவில்லை, மறைமுகமாக நடந்து கொண்டுதான் உள்ளது. அதனை அறவே ஒழிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் பொருளாளர் கே. வெங்கடேசன், சைதை கே. செந்தில்குமார் ஆகியோர் நன்றியுரை வழங்கினர்.